திருவாரூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அஇஅதிமுக மாவட்ட கழகம் சார்பாக திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பாக நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாரூர் புது தெருவில் புதிதாக புனரமைக்கப்பட்ட புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சி தலைவி ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு நகர செயலாளர் RT மூர்த்தி தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட பொருளாளர் ANR Panneerselvam, ஒன்றிய செயலாளர்கள் மணிகண்டன், செந்தில்வேல், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சின்னராஜ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.